அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று மே மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி ஆரம்பித்தது இன்பத் தமிழ் ஒலி முதல் இருபத்து நான்கு மணி நேர ஆஸ்திரேலிய வானொலி. உலகத்திலேயே இரண்டாவது இருபத்து நான்கு மணி நேர ஒலிபரப்பை ஆரம்பித்த வானொலி என்ற பெருமையோடு இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறது.
வான்வழி அலைகளில் தேன்மழை சிந்திட தீஞ்சுவை பாடல்கள், செய்திகள், நாடகம், மாதர்கள் மனங்கவர் தகவல்கள் தந்திடும் மழலைகள் கொஞ்சிடும் வேளையும் வந்திடும். நகைச்சுவை, இலக்கியம், பக்தியுடன் பல்சுவை பொங்கிடும் சஞ்சிகைகள், தேமதுரத் தமிழோசை வன்மை தேசம் எல்லாம் பரப்பும் வானொலி.
இன்பத் தமிழொலி, இது இன்பத் தமிழொலி.
ஒலிபரப்பின் மூலமாக தமிழர்களை ஒருங்கிணைத்த, உலகத் தமிழர்களை ஒருங்கிணைத்த பல சாதனைகளை கண்டு பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த வானொலியின் சரித்திரம் என்பது நீண்டதாக பயணிக்கக்கூடியது.
இன்பத் தமிழ் ஒலி சங்கம் முழங்கிய முத்தமிழில் முழங்கிடும் இன்பத் தமிழ் ஒலி. எங்கும் தமிழ் மொழி இன்பம் வழங்கிடும் இன்பத் தமிழ் ஒலி. எண்டிசை எங்கிலும் தமிழ் மொழி இன்பம் வழங்கிடும் தங்கத் தமிழ் ஒலி. இன்பத் தமிழ் ஒலி, தங்கத் தமிழ் ஒலி, இன்பத் தமிழ் ஒலி. தமிழ் வாழ்க, தங்கத் தமிழ் வாழ்க, இன்பத் தமிழ் வாழ்க.
பல நூற்றுக்கணக்கானவர்கள் தமிழ் தேசியத்தோடு பயணிப்பவர்கள், தமிழ் கலைத்துறையில் இயல், இசை, நாடகம் என்று அத்தனை கலைஞர்களும் இன்பத்தமிழ் ஒலி நிலைய கலையகத்திற்கு வராமல் சிட்னியில் ஒரு நிகழ்ச்சி அரங்கேறியதாக சரித்திரமே கிடைக்காத அளவுக்கு பயணித்த இன்பத் தமிழ் ஒலி பல இடையூறுகளை, பலவிதமான விமர்சனங்களை சந்தித்து பயணித்தது என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமிருக்க முடியாது.
ஆஸ்திரேலியாவிலிருந்து கடந்த இருபத்தெட்டு ஆண்டு காலமாக உலகமெல்லாம் வாழும் தமிழரிடையே ஒலித்து வரும் இன்பத்தமிழ் ஒலிக்கு என்னுடைய முதற்கண் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இருபத்தெட்டு ஆண்டு காலமாக இடைவிடாது தமிழீழம் உருவாக வேண்டும் என்பதற்காக இந்த வானொலியை தொடர்ந்து நடத்தி வருபவர் மதிப்புக்குரிய பாலசிங்கம் பிரபாகரன் அவர்களுக்கு என்னுடைய முழுமையான பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நெருக்கடியான காலகட்டங்களில் உலகமெல்லாம் பரவி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஈழத்தமிழ் மக்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுகிற வகையிலும், அதே நேரத்தில் கடந்த கால போராட்டங்களில் உயிரீகம் செய்த போராளிகளுக்கு போராளிகளை நினைவுபடுத்தும் வகையிலும் இந்த வானொலி தொடர்ந்து பணியாற்றி வருவது பாராட்டுகிறேன். உலகில் பல்வேறு நாடுகளில் விடுதலை போராட்டங்கள் நடந்தன, நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கூட தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு நிகரான ஒரு விடுதலை போராட்டம் வேறு எந்த நாட்டிலும் நடைபெற்றதில்லை. தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த விடு நடைபெற்ற நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த விடுதலை போராட்டம் என்பது ஒவ்வொரு தமிழனும் எண்ணி எண்ணி பெருமைப்படத்தக்க ஒன்றாகும். உலக நாடுகள் எந்த நாடாக இருந்தாலும் தன்னுடைய போராட்டத்தின் மூலம் விடுதலை பெற்றிருக்கின்றன. ஆனால் அந்த விடுதலைக்கு பக்கபலமாக பின்னணியாக ஏதாவது ஒரு வல்லரசு துணையாக இருந்திருக்கிறது, அல்லது பல நாடுகள் துணையாக நின்றிருக்கின்றன. அதன் மூலம் அந்த போராட்டங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றன. அது செஞ்சீன விடுதலை போராட்டமாக இருந்தாலும் வியட்நாம் விடுதலை போராட்டமாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் சோவியத் நாட்டின் உறுதுணை இருந்தது. அதே போல இன்னும் பல ஆப்பிரிக்க ஆசிய நாடுகள் விடுதலை பெற்றிருக்கின்றன என்று சொன்னால் அவைகளுக்கு பின்னணியாக பல நாடுகள் பல அரசுகள் உதவி இருக்கின்றன. ஆனால் தமிழீழ மக்களை மட்டுமே நம்பி உலகம் பூராவும் பறந்து வாழ்கிற தமிழ் மக்கள் அளிக்கிற சிறு சிறு தொகைகளை கொண்டு, சிறு துளி பெருவெள்ளம் போல அந்த தொகையை கொண்டு வெளிநாடுகளில் ஆயுதங்களை பெற்று தாயக விடுதலைக்காக போராடுகிற போராளிகள் விடுதலை புலிகள். அது மட்டுமல்ல, விலைக்கு வாங்கிய ஆயுதங்களை விட சிங்கள படையோடு மோதி தங்கள் உயிர்களை ஈகம் செய்து சிங்கள படையிடமிருந்து பறித்தெடுத்த ஆயுதங்கள் அதிகம். ஆக தங்கள் உயிரையே விலையாக கொடுத்து ஆயுதங்களை பெற்று பகைவர்களை எதிர்த்து போராடுகிற ஒரு மகத்தான விடுதலை இயக்கத்தினை தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் உருவாக்கிறார் என்றால் சொன்னால் அது சாதாரணமான ஒன்று அல்ல. அதற்கு நிகரான ஒரு போராட்டம் என்று எதையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஈகம் செய்து இரத்தம் சிந்தி தங்கள் மண்ணை, தங்களின் அருமை தாயகத்தை மீட்பதற்காக தொடர்ந்து நடந்து வரும் இந்த போராட்டத்தை உறுதுணையாக நின்று அந்த போர்க்கள செய்திகளை மட்டுமல்ல, கடந்த கால வரலாற்றையும் நாம் செல்ல வேண்டிய இன்னும் தொலைவையும் சுட்டிக்காட்டி உலகமா உலகமெல்லாம் வாழும் தமிழர்களுக்கு நம்பிக்கை ஊட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இன்பத் தமிழ் வானொலியை நான் மனமாற பாராட்டுகிறேன். இந்த இருபத்தெட்டு ஆம் ஆண்டில் அவர்களுக்கு என்னுடைய முழுமையான வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இந்த வானொலிக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி உலகத் தமிழ் மக்களை பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.
சங்கம் முழங்கிய முத்தமிழில் முழங்கிடும் சங்கத்தமிழ் ஒலி, இன்பத்தமிழ் ஒலி, என் திசை எங்கினும், என் திசை எங்கினும் தமிழ் இன்பம் வழங்கிடும், தமிழ் இன்பம் வழங்கிடும் தங்கத்தமிழ் ஒலி, இன்பம் தமிழ் ஒலி. இருபத்தி நாலு மணி நேரம் இன்பத்தமிழ் ஒலி.
அனைவருக்கும் வணக்கம். இன்ப தமிழ் ஒலி, ஈழத்தமிழ் ஒலி, இன்பத்தமிழ் ஒலி, ஈழத்தமிழ் ஒலி, இன்பத்தமிழ் ஒலி, ஈழத்தமிழ் ஒலி. ஆத்திரேலியாவிலிருந்து இருபத்தெட்டு ஆண்டுகள் வானொலி பணி என்பது அது ஒரு பாராட்டப்பட வேண்டிய மிக அரிய பணி என்றே நான் சொல்வேன். தமிழீழ விடுதலை போராட்டத்தை நினைவாக கொண்டு, உணர்வாக கொண்டு, கனவாக கொண்டு, ஒற்றை நோக்கமாக கொண்டு பாலசிங்கம் பிரபாகரன் தம்பி அவர்கள் நடத்தி வருகிற இன்ப தமிழொலி வானொலியை இந்த நேரத்தில் நான் வாய் நிறைய மனம் நிறைய வாழ்த்துகிறேன். இன்னும் பல்லாண்டுகள் இன்பத் தமிழொலி வாழ்க வாழ்க வாழ்க. ஒரு வானொலியை நடத்துவது என்பது எளிதான பணி அல்ல. அதுவும் ஒரு தனி மாந்தனாக, தானே ஒரு இயக்கமாக ஒரு வானொலியை தமிழீழ மக்களுக்காக நடத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய அரிய பணி என்றே நான் கூறுவேன். இப்படித்தான் பலர் தமிழீழ விடுதலை போர்க்களத்தில் தங்கள் தங்கள் பாட்டில் தங்கள் ஒத்துழைப்பை, தமிழீழ விடுதலை போருக்கு தந்தார்கள் என்பதை நாம் மறக்க முடியாது. அப்படி பார்க்கிற பொழுது பாலசிங்கம் பிரபாகரன், தம்பி பாலசிங்கம் பிரபாகரன் தனித்து நிற்கிறார். ஏனென்றால் போராட்டம் வளர்ந்த காலத்தில், முதிர்ச்சி பெற்றிருந்த காலத்தில், போராட்டம் உச்சம் தொட்டு நின்ற காலத்தில் அதை பற்றி பேச, எழுத, பாட, ஆட எல்லோருமே ஓடி வந்தார்கள். அது ஒரு காலம். ஆனால் ஒரு கடுமையான ஒரு சோதனையை நம்முடைய போராட்டம் தாண்டி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் தமிழீழ விடுதலை போர்க்களத்தை மையமாக கொண்டு தமிழீழ மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரே வானொலியாக, நான் திரும்பவும் சொல்வேன், ஒரே வானொலியாக நான் இன்பத்தமிழ் ஒலியை பார்க்கிறேன். தம்பி பாலசிங்கம் பிரபாகரனை மனமாற நான் வாழ்த்துகிறேன். இந்த வானொலி தமிழீழ விடுதலையை மையமாக கொண்டு இயங்குகிறது என்று சொன்னேன். அப்படி சொல்லுகிற அதே நேரத்தில் இன்னொன்றையும் நான் சொல்லியாக வேண்டும். ஒரு நடுநிலை நடுநிலை வானொலியாக இந்த வானொலி இயங்கி வருவது வானொலிக்கே உரிய ஒரு தனி சிறப்பாகும். சிலர் பிரபாகரன், தம்பி பிரபாகரன், பாலசிங்கம் பிரபாகரன் தன் பாட்டுக்கு ஒரு பக்கம் பேசுகிறார் என்று சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள். அது தவறு. தம்பி பாலசிங்கம் பிரபாகரன் நடுநிலையில் நின்று இரு பக்கங்களுக்காகத்தான் பேசுகிறார். இரு பக்கங்களுக்காகவுமே அவர் பேசுகிறார். பலருடைய குரல்களுக்கும் அவர் இடம் தருகிறார். அனைவருடைய கருத்துக்களையும் பதிவு செய்கிறார். ஆனால் அதே வேளையில் அவருடைய தமிழீழ விடுதலை என்கிற அந்த கொள்கையை அழுத்தமாக, மிக அழுத்தமாக தன்னுடைய கருத்தாக ஒவ்வொரு நேர்காணலிலும் அவர் பதிவு செய்வதை நான் பார்த்து வருகிறேன். அவர் அவர் அந்த வானொலி நிகழ்வை நடத்துகிற அந்த சிறப்பை நான் சொல்லியாக வேண்டும். அவர் நேர்காணல் காண்கிற அந்த அந்த முறையை நான் சொல்லியாக வேண்டும், சிறப்பை சொல்லியாக வேண்டும். ஆங்கிலத்தில் எடிட்டிங் என்று சொல்லுவார்கள். ஒரு ஒன்றை நேர் செய்வது, ஒரு ஆசிரியரை கூட ஆங்கிலத்தில் எடிட்டர் என்றுதான் சொல்லுவார்கள். அதே போன்று இந்த இந்த நேர் செய்தல், ஒரு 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 ஒருவரை நேர்காணல் காண்கிற பொழுது அந்த வருகிறவர் எப்படியும் சொல்லலாம், எதையும் சொல்லலாம், அதையெல்லாம் சரியானதை தெரிவு செய்து அதே நேரத்தில் அவர் கருத்தை விட்டுவிடாமலும் பதிவு செய்து ஒன்றை ஒலிபரப்புவது என்பது ஒரு மெரிய மிக பெரிய பொறுப்பான ஒரு பணி. எல்லாராலும் அதை செய்ய முடியாது. எப்படி ஒரு இதழை நடத்துகிற ஆசிரியர் அங்கு வருகிற கட்டுரைகள், கதைகள், கவிதைகளை எல்லாம் ஒரு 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 மெழுகுபடுத்தி ஒரு ஒரு சரிப்பிழை பார்த்து ஒழுங்குபடுத்தி எப்படி வெளியிடுகிறாரோ, இதழை கொண்டு வருகிறாரோ, அதே போல தம்பி பாலசிங்கம் பிரபாகரன் அவர் அந்த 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 ஒழுங்கு செய்கிற அழகு நான் பலமுறை பார்த்து மெச்சி இருக்கிறேன். நானே சில வேளைகளில் என்னை அவர் நேர்காணல் காண்கிற பொழுது உணர்ச்சி வசப்பட்டு சில வேளைகளில் பேசிவிடுகிறேன். அது என்னுடைய இயல்பு.
மனம் கொந்தளிக்கிற நேரத்தில், குமுறுகிற நேரத்தில் நான் வெடித்து விடுகிறேன். அவற்றையெல்லாம் கூட அவர் பதிவு செய்கிறார். ஆனால் ஒலிபரப்பாகிற பொழுது அவற்றையெல்லாம் தவிர்த்து ஒழுங்கு பண்ணி என்னுடைய அந்த உரையின் உண்மையான பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு உணர்ச்சியான பகுதியை தவிர்த்து அவர் அந்த ஒழுங்கு செய்கிற, நேர் செய்கிற அந்த அழகு, எடிட்டிங், அது அது அவர் மிகச் சிறப்பாக செய்கிறார். இன்னொன்றையும் நான் சொல்லியாக வேண்டும். பிரசன்டேஷன், எப்படி ஒன்றை சொல்லுகிறார் என்பது. பாலசிங்கம் பிரபாகரன் நேர்காணலை நீங்கள் கவனித்தால் தெரியும். அவர் அடுத்தவர்களிடம் கேள்விகளை போட்டு விடையை வாங்குகிற அந்த பேராற்றல், எதை தான் நேர்காணல் காண்கிறவரிடமிருந்து எடுக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறாரோ அதை உரிய கேள்விகளை போட்டு அவர் எடுக்கிறார். அது இன்னொரு சிரமமான பணி. அந்த நேர்காணல் முடிகிற பொழுது எதையெல்லாம் அவரிடமிருந்து எடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் எடுத்தவராக நாம் பாலசிங்கம் பிரபாகரனை அவருடைய நேர்காணலில் பார்க்கிறோம். ஒரு சிறப்பான நேர்காணலை, ஒரு சிறப்பான பதிவுகளை, தமிழீழத்தில் பிறந்த சிறந்த கவிஞர்களை போற்றுகிற நிகழ்வுகளை, தமிழீழத்தில் இயக்கத்துக்காக வாழ்ந்து மடிந்த போர் வீரர்களை அவர்களுடைய நினைவுகளை போற்றுகிற அப்படியான பதிவுகளை, அந்த தமிழீழ மண்ணின் சிறப்புகளை, அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற போராட்டத்தின் இக்கட்டான சூழலை அனைத்தையும் அவர் அவருடைய வானொலியில் வெளிக்கொண்டு வருகிறார். இன்றைக்கு உலகத்தில் தலைவர் பிரபாகரன் அவர்களை நெஞ்சில் கொண்டு, அந்த மிகப்பெரிய ஈரணையற்ற மாபெரும் உலக வீரனை நெஞ்சில் கொண்டு, அந்த மண்ணில் அந்த விடுதலைக்காக அந்த தலைவனின் சொல்லை கேட்டு மடிந்த நாற்பதாயிரம் மாவீரர்களை நினைவில் கொண்டு, அந்த மண்ணில் இன்றும் விடுதலை வரும், விடுதலை வரும் என்ற தாகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழீழ மக்களை நினைவில் கொண்டு பாலசிங்கம் பிரபாகரன், தம்பி பாலசிங்கம் பிரபாகரன் பணியாற்றி வருகிறார். அவருடைய அரிய பணியை, அவருடைய உயரிய பணியை, அவருடைய சிறந்த பணியை, தமிழீழத்துக்கான அந்த வானொலியின் உணர்ச்சி மிக்க குரலை, உறுதிமிக்க குரலை, உரத்த குரலை நான் வாழ்த்துகிறேன், மனமாற வாழ்த்துகிறேன். இன்னும் பல ஆண்டுகள், இருபத்தெட்டு ஆண்டுகள் அல்ல, இன்னும் பல ஆண்டுகள் இன்பத் தமிழொலி வாழ்க, வாழ்க, வாழ்க.
இருபத்தி எட்டாவது ஆண்டு நிறைவு விழாவுக்காக இரண்டு முக்கியமான நான் நேசிக்கின்ற, என்னை நேசிக்கின்றவர்களாக, தமிழ் தேசியத்தை நேசிக்கின்றவர்களாக ஐயா பழ நெடுமாறன் அவர்களும் அண்ணன் காசியானந்தன் அவர்களும் ஒலிப்பதிவு செய்து அனுப்பிய அந்த நிகழ்வு, குறிப்பாக உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரின் ஏற்பாட்டில் அது என் கைக்கு வந்தடைந்ததை இட்டு மகிழ்ச்சி அடைவதோடு கொமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் பதிவுகளை, வாழ்த்துக்களை மட்டும், போற்றுதலை மட்டும், தூற்றுதல் வேண்டாமே, தவிர்க்குங்கள், தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். முடியாதவர்கள், ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள், பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் பொறுத்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்கள் ஆசிகளை வேண்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புலம்பெயர்ந்த மண்ணில் தமிழோசை பரப்பி வரும் இன்பத்தமிழ் வானொலி தொடர்ந்து தமிழ் பணியாற்ற தமிழ் உணர்வு கொண்ட தாராள மனங்களின் ஆதரவே ஆணிவேராய் அமையும். ஆரோக்கியமான விமர்சனங்களால் மட்டுமல்லாமல் அன்போடு நீங்கள் வழங்கும் நிதியாலும் இன்பத்தமிழ் வானொலி வளம் பெறும். இது உங்கள் வானொலி.